பிப்ரவரி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை ராசிபலன். இன்று விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள் மற்றும் சவால்களுடன் கலந்த நாள். பணம், தொழில், குடும்ப உறவுகள் மற்றும் ஆரோக்கியம் அனைத்திலும் முன்னேற்றம் காணலாம். ஆனால் சில இடங்களில் அதிக கவனம் தேவை. இந்த நாள் முயற்சிகள் மற்றும் சரியான முடிவுகள் எடுக்கப்படும் போது நல்ல பலன்களை அளிக்கும். வேலை மற்றும் தொழில். இன்று பணியில் முன்னேற்றம் காணலாம். வேலை தேடும் ராசிக்காரர்கள் புதிய வாய்ப்புகளை எதிர்பார்க்கலாம். மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். ஆனால் சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். ஆனால் நேர்மையான அணுகலால் அது தீரும். தொழில் முனைவோருக்கு புதிய இணைப்புகள் மற்றும் வாடிக்கையாளர்கள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. புதிய ஒப்பந்தங்களை எடுப்பதற்குள் சிறிது நேரம் ஆராய்ச்சியை செய்யவும். பணியிடத்தில் சிறந்த வாய்ப்புகளுக்கு வெற்றிகரமாக செயல்படுவது அவசியம். நீங்கள் எடுக்கும் புதிய பொறுப்புகளை சரியாக நிர்வகிக்க வேண்டும். பணம் மற்றும் முதலீடு. பணவரவு சீராக இருக்கும், ஆனால் செலவுகள் அதிகரிக்கும். முதலீடுகளில் கவனம் தேவை, குறிப்பாக பங்குச்சந்தை மற்றும் வணிக முதலீடுகளில். எந்த முதலீடும் முதலில் பரிசோதனைகளை செய்யாமல் செய்யக்கூடாது. நீங்கள் ஏற்கனவே பங்குச்சந்தையில் முதலீடு செய்திருந்தால் இன்று அதன் நிலையை மீண்டும் பரிசோதித்து சரி செய்யுங்கள். நல்ல ஆலோசனைகள் கிடைக்கும், அவற்றை வழிமுறையாக பயன்படுத்துங்கள். குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்ப உறவுகளில் சிறிய மனக்கசப்புகள் ஏற்படலாம். சில உடன்படிக்கைகள் மற்றும் பேசும் முறைகள் எதிர்ப்புகளை உண்டாக்கலாம். ஆனால் பொறுமையாக சமாளித்து சமாதானம் பெற முடியும். குடும்பத்தில் சந்தோஷமான சூழல் சிறிய நிகழ்வுகளுக்கு முன்னேற்றம் எடுக்கும். உறவினர்களிடமிருந்து ஆதரவு கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே புதிதாக புரிதல் ஏற்படும். சற்றும் குற்றச்சாட்டுகளை அமைதியாக தீர்க்கவும். காதல் மற்றும் திருமணம். காதல் வாழ்க்கையில் புதிய அன்பின் தொடக்கம் ஏற்படும். சிலருக்கு பாதுகாப்பான உறவு நிலை ஏற்படும். திருமண முன்வைப்புகள் நல்ல வழியில் முன்னேறும். காதலர்கள் நேர்மை மற்றும் அணுகல் மூலம் தங்கள் உறவை வலுப்படுத்துவர்.